இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியோட நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் விவரம் விரைவில் அம்பலமாகும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் விவரம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால் பாராளுமன்றத்தில் விரைவில் வெளிப்படுத்தப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி வலம்புரியினுடைய பிரதான செய்தியாக இருக்கிறது. அதேபோல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கொலை கலாச்சாரத்துக்கு இடமளிக்க முடியாது சஜித் தெரிவிப்பு. நாட்டில் கொலை கலாச்சாரத்துக்கு இடமளிக்க முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் வெலிகம பிரதேச சபை தலைவர் கொல்லப்பட்டார். அவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்டதை தடுக்க பல செயற்பாடுகளை மேற்கொண்டனர். அவை அனைத்தும் பொய்யாக்கப்பட்டிருக்கிறது. தனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக எழுத்து மூலம் அறிவித்து பாதுகாப்பு கோரினார். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், அதேபோல தமிழர்களுக்கு தீர்வு வழங்க காலம் இழுத்தடிக்கப்படுகிறது ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. தமிழர்களுக்கு அரசியல் தீர்வு வழங்க காலம் இழுத்து இழுத்தடிக்கப்பட்டு வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியிருக்கிறார் என்ற செய்தியும், வலம்புரியினுடைய முற்பக்க கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் மதுபோதையில் யாழ் தேவி ரயிலின் கட்டுப்பாட்டாளர் கைது. கடமை நேரத்தில் மது அருந்திய குற்றச்சாட்டின் பேரில் யாழ் தேவி ரயிலின் தலைமை ரயில் கட்டுப்பாட்டாளர் கட்டுப்பாட்டாளர் ஒருவர் ரயில் பாதுகாப்பு அதிகாரிகளால் நேற்று பிற்பகல் அனுராதபுரத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவர் அனுராதபுரம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அவர் நீதிமன்றத்தில் சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்படவிருக்கிறார். ரயில் தேவி யாழ் தேவி ரயிலுக்கு வேறொரு கட்டுப்பாட்டாளர் நியமிக்கப்பட்ட நிலையில் அனுராதபுரத்திலிருந்து கொழும்பு கோட்டையை நோக்கி பயணமானது என்று அந்த செய்தியும், தம்புள்ளையிலிருந்து வடக்கு மாகாணத்துக்கு போதை கடத்தல் மாத்தளை பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவிப்பு. வடக்கு மாகாணத்துக்கு போதைப் பொருள் தம்புள்ளையிலிருந்தே கைமாற்றப்படுவதாக மாத்தளை பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கிறார். மாத்தளை மாவட்டத்தில் போதைப் பொருள் சுற்றி வளைப்பில் ஈடுபட்ட போலீசாருக்கும் சன்மானம் வழங்கும் நிகழ்விலேயே நேற்று கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து பேசிய அவர், வெளிநாட்டிலிருந்து போதைப் பொருள் விற்பனை மற்றும் கடத்தலில் ஈடுபடுபவர்கள் தொடர்பில் தகவல் கிடைத்திருக்கிறது. கடந்த காலங்களில் தம்புள்ளையில் மேற்கொண்ட சோதனைகளில் பிடிபட்ட போதைப் பொருட்கள் தொடர்பில் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளிலேயே இது தெரிய வந்திருக்கிறது. இவை தம்புள்ளை, சிகிரியா, கலேவேல போன்ற பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் இந்த வலையமைப்பை உடைக்க வேண்டும். கடந்த காலங்களில் எனக்கு நிறைய தொலைபேசி அழைப்புகள் வருகின்றன என்றார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பில் விசாரிக்கப்படும் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. யாழ் கந்தரோடையில் இனம் தெரியாத கும்பலால் பெட்ரோல் குண்டு தாக்குதல். யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் உள்ள வீடு ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. இனம் தெரியாத கும்பல் ஒன்றினால் நேற்று அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அத்துமீறி உள்ளே நுழைந்த குழு வீட்டின் ஜன்னல் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியதோடு பெட்ரோல் குண்டு தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், கோப்பாய் சந்தியில் ஐந்து வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து, ஆறு பேர் காயம். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நேற்று சனிக்கிழமை ஐந்து வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். கோப்பாய் சந்தியில் அமைந்துள்ள சமிக்கை விளக்கு பகுதியில் யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி பயணித்த ஹயஸ் வாகனம் ஏனைய வாகனங்களுடன் மோதியதில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதன்போது சமிக்கை விளக்கின் புறப்படுகை சமிக்கைக்காக எதிர்பார்த்த பகுதியில் காத்திருந்த ஐந்து வாகனங்கள் மீதும் குறித்த ஹயஸ் வாகனம் சமிக்கை இலக்கங்கள் முடிவடையும் வேளையில் வேகமாக கடந்து செல்ல முற்பட்ட போது குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதன்போது பஸ், மோட்டார் சைக்கிள், ஹப் ரக வாகனம், ஹயஸ் உள்ளிட்ட வாகனங்கள் விபத்துக்குள்ளாயிருக்கின்றன. இதனால் குறித்த இடத்தில் சற்று நேரம் பதற்றம் ஏற்பட்டது. இதன்போது அறுவர் காயமடைந்தனர். பலத்த காயங்களுக்குள்ளாகிய ஒருவர் உட்பட நால்வர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனைய இருவரும் கோப்பாய் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விபத்து தொடர்பாக கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள் என்ற செய்தி. அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை, நாமல் எம்பி விமர்சனம். அதேபோல் சுமத்ரா தீவுகளில் நிலநடுக்கம் பதிவு என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் சுங்கத்தின் வசமுள்ள வாகனங்களை விடுவித்தல் விடுவித்தல் தொடர்பில் புதிய வர்த்தமானி அறிவித்தல் என்ற செய்தியும், சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கம் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச திணைக்களத்தின் தலைவர் லியூ ஹைசிங்கை சந்தித்து கலந்துரையாடினார் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியாக அந்த செய்தியும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. காப்போத உயர்தர மாணவர்களுக்கான முக்கிய அறிவித்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தன உயர்தர பொது தகவல் தொழில்நுட்ப தேர்வுக்கான அனுமதி அட்டைகள் அனைத்தும் வலய கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அனைத்து அதிபர்களும் தங்கள் பாடசாலைக்குரிய அனுமதி அட்டைகளை அந்தந்த வலய கல்வி உதவி கல்வி பணிப்பாளர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்தியா குமாரி லியானகே தெரிவித்திருக்கிறார். காப்போத உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் தனியார் பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அவர்களின் தனிப்பட்ட தபால் முகவரிகளுக்கு நேரடியாக அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் அறிவித்திருக்கிறது. பரீட்சார்த்திகள் பெயர்கள், பாடங்கள் தொடர்பாக ஏதேனும் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியிருந்தால் அத்தகைய மாற்றங்களை உத்தியோகபூர்வ இணையதளம் மூலம் செய்யலாம் என்று ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார். அத்தனை திருத்தங்களும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் செய்து கொள்ள வேண்டும் எனவும் பரீட்சார்த்திகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சைகள் நவம்பர் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை நாடு முழுவதும் உள்ள இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு தேர்வு நிலையங்களில் நடைபெறும். பொது தகவல் தொழில்நுட்ப தேர்வு டிசம்பர் ஆறாம் தேதி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து தேர்வு நிலையங்களில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தியும், புலிகள் கூட அலுவலகங்களுக்குள் புகுந்து எதிரிகளை கொலை செய்யவில்லை, சாகர காரியவசம் தெரிவிப்பு.
தமிழீழ விடுதலை புலிகள் கூட அலுவலகக்குள் அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொலை செய்யவில்லை. போர்க்காலத்தை விடவும் தற்போது பயங்கரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கிறார். ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் போதே அவர் அந்த கருத்தை தெரிவித்தார். வெலிகம துப்பாக்கிச்சூடு சம்பவமானது படு பயங்கரமானது எனவும் தமக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் அது வழங்கப்படாத சூழ்நிலையிலேயே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார் எனவும் இதன்போது சுட்டிக்காட்டினார். நாட்டில் முப்பது வருட காலம் போர் நிலவியது. இந்த காலப்பகுதியில் விடுதலை புலிகள் கூட இவ்வாறு அச்சமின்றி அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொல்லவில்லை. ஆனால் இந்த அரசாங்க ஆட்சியின் கீழ் அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் அரசாங்கம் நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்வதற்காக பாதாள குழு என்ற போர்வையில் தமக்கு தேவையானவற்றையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கின்றதாம் என்ற சந்தேகமும் நாட்டு மக்களுக்கும் ஏற்பட்டுள்ளது எனவும் அவர் இதன்போது கூறியிருக்கிறார். மக்கள் நாய் பூனைகள் போல சுட்டுக் கொல்லப்படுவதை அனுமதிக்க முடியாது எனவும் பாதாள குழுக்களை ஒடுக்குகிறோம் என்ற போர்வையில் அக்குழுக்கள் பலப்படுத்தப்படுகின்றனவா என்ற சந்தேகமும் மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி. இலங்கையில் பிறப்பு விகிதத்தில் வீழ்ச்சி, ஆய்வில் அதிர்ச்சி தகவல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரி இன்றைக்கு வாரமலராக சங்கநாதம் புலந்திருக்கிறது. சங்கநாதத்திலே பிரதான கட்டுரையாக போதை வஸ்து பாதாள உலக குழு வலையமைப்பில் சிக்குமா வடக்கு என்றும் அபிமன்யுடைய கட்டுரை. இனியும் நாம் எச்சரிக்கை இல்லாமல் இருப்போமாக இருந்தால் அது ஐந்து தசாப்த மண்மீட்பு போரில் இறந்தகம் இனத்தின் இளைஞர்களின் முகத்தில் கரிபூசும் செயலே என்றும் அபிமன்யு அவர்களுடைய கட்டுரை முதன்மை கட்டுரையாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஆளடி மாநாடும் தங்களை கைது செய்யக்கூடாதென சட்டத்தரணிகள் சிலர் முன் ஜாமீன் என்று ஆதித்தன் அவர்களுடைய ஆளடி மாநாடும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வியாசர் பதில்கள் பக்கத்திலே மழையினால் நாடு முழுவதும் பாதிப்பு ஏற்படுகிறதே வியாசரே என்ற ஜெயக்குமார் யாழ்ப்பாணம் அவருடைய கேள்விக்கும், குளத்தையும் ஆற்றையும் மண்மேடாக்கி கட்டடம் கட்டினால், கருங்கல் கல்லினை கொட்டி வீதியை உயர்த்தினால், தண்டவாளம் என்ற பெயரில் புகையிரத பாதையை மலை போலாக்கினால், உயிர் வேலிகளை அழித்து மதில்களை கட்டினால், நீர் வழிந்தோடும் வாய்க்கால்களுக்குள் குப்பைகளை கொட்டினால், கண்டபாட்டிற்கு மரங்களை தரைத்து வீழ்த்தினால் இயற்கை குழம்பாமல் உங்களை கொஞ்சம் என்று நினைக்கிறீர்களா? இயற்கை சமநிலையை அழித்துவிட்டு மழை பெய்கிறது, வெயில் கொளுத்துகிறது, மழையும் வெயிலும் மாறி மாறி பிளந்தெடுக்கிறது என்று கூறி பயனில்லை என்று தெரிவித்திருக்கிறார். அதேபோல மட்டுவிலே சேர்ந்த தேவா அவர்கள் நல்ல நண்பன் நல்ல எதிரி இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன வியாசர் என்ற கேள்விக்கும், நல்ல நண்பன் நல்ல நண்பனும் நல்ல எதிரியும் ஒரு நாளும் முதுகில் குத்த மாட்டான். நல்ல எதிரி தன் எதிரிக்கு முதுகில் குத்த சந்தர்ப்பம் இருந்தும் நெஞ்சில் குத்தும் சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்து குத்துவான். அப்போதுதான் அப்போது தன் நண்பனில் விழும் குத்தை தன் நெஞ்சில் வாங்கிக் கொள்வான். அவன் நல்ல நண்பன் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். ஜனநாயகமா பணநாயகமா வெல்லும் வியாசரே என்று யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சர்வா அவர்களுடைய கேள்விக்கும், அண்மையில் ஐஸ் போதையுடன் பிடிபட்ட ஒரு நபர் அவரை பிடித்த போலீஸ் அதிகாரிக்கு ஒரு பெரும் தொகை பணத்தை தருவதாகவும் குறித்த விடயத்தை காதும் காதும் வைத்தது போல மூடுவோம் என்றும் கூறியதாகவும் அதற்கு அந்த நேர்மையான அதிகாரி சம்மதிக்காததால் அவரை சட்டத்தின் முன்னிறுத்தியதாகவும் செய்தி ஒன்று இணையத்தில் பரவியதை பார்த்தேன். ஜனநாயகத்தை பணநாயகம் ஒருபோதும் வெல்ல முடியாது, அப்படி வென்றால் அதுவே பிரளயம் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார்.
அதேபோல உண்மை எதுவென்று தெரியாமல் கத்தும் சில சில பேரை பற்றி என்று வதிரியை சேர்ந்த இந்து அவர்களுடைய கேள்விக்கும், எமக்கு வந்தால் ரத்தம் மற்றவர்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி என்ற மனநிலை இருப்பவர்களிடம் கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது. முதலில் ஒருவரை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். அவர் அப்படித்தான் என்று தெரிந்தால் மிகுதி நடப்பது எல்லாம் நல்ல நகைச்சுவை படம் பார்ப்பது போலதான். எந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்திலும் உண்மை அடிபணியாது, இது நிச்சயம் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். அதேபோல எதிர்வீட்டு ரோயா அழகாக பூத்து குலுங்குகிறது, பறித்தால் தவறா வியாசரே என்று நட்டாங்கண்டலை சேர்ந்த ராமன் அவர்களுடைய கேள்விக்கும், தம்பி ராமன் உங்கள் பெயருக்கும் நீங்கள் கேட்கும் கேள்விக்கும் கொஞ்சமும் தொடர்பில்லையே. ராமா, எதிர்வீட்டு ரோயா எவ்வளவு அழகாக இருந்தாலும் எம்பீட்டு செவ்வந்தி போல வராதல்லவா? எதிர்வீட்டு ரோயாவை பறிக்க உங்கள் கரம் மதில் தாண்டும் மட்டும் அந்த ரோயாவுக்கு சொந்தக்காரன் பார்த்து கொண்டு நிற்பான் என்று நினைக்கிறீர்களா? மண்டை பத்திரம் தம்பி ராமா என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். இவை வியாசர் கேள்வி பதில்கள் பக்கங்களாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தாஜியனின் கொலை மர்மங்கள் நீங்குமா என்று பிரான்சிஸ்க் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஆட்சி அறிவுரை பக்கத்திலே பனையை நாம் காத்தால் பனை எம்மை காக்கும் பேராண்டி. பனை மரம் வெளிநாடுகளில் இருந்தால் இன்றைக்கு நாங்கள் பனம்பழம், பனாட்டு, நுங்கு, ஒடியல், புழுக்கொடியல் என்பவற்றை சிறப்பு அங்காடி கடைகளிலே ஆயிரம் ரெண்டாயிரம் செலவழித்து வாங்கியிருப்போம் என்றும் ஈழத்தின் தலை சிறந்த வைத்தியர்களில் ஒருவரான டாக்டர் சிவன் சுதன் சொல்லியிருக்கிறார். ஓம் பேராண்டி, பனை ஈழத்தில் வளர்ந்துட்டதே, அதால அதன் நன்மை எதையும் கருத்தில் எடுக்காம அதை அழுக்கிற அழிக்கிற வேலையை நாம் செய்கிறதோட பனையின் பயனை அறியாமல் இருக்கிறோம். விடுதலை புலி என்ற காலத்துல பனை வளம் காக்கப்பட்டது, அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் இப்பத்தைய நிலைமையை சொல்ல இயலாது, அந்த அளவுக்கு பனை வளம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பேராண்டி, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க பனம்பழம் பொறுக்கிறது எங்களோட பொழுதுபோக்கு. பொறுக்கின பனம்பழங்களை கொண்டு வந்து மாட்டுக்கு போட அது அதை வடிவா சாப்பிட்டு கொட்டையை மட்டும் விடும். அதை எடுத்து எடுத்து குவியலா போட்டு வைப்பார் ஐயா. புரட்டாதி ஐப்பசி மாதங்களில் பனம்பாத்தி போடுவார். அதில் பனங்கொட்டைகளை அடுக்கிறது எங்களுக்கு அலாதி பிரியம். வடிவா நிரலா பனங்கொட்டையை பாத்தியில் அடுக்கிட்டு அதுக்கு மேலே மண் போட்டு மூடி மாதத்தில் இரண்டு முறை தண்ணீர் விட்டால் போதும். மாசி பங்குனியில் கிழங்கு நல்லா விளங்கிடும். எவ்வித மருந்துகளும் இல்லாமல் ஆரோக்கியமானது பனங்கிழங்கு பேராண்டி. பனங்கிழங்கு சாப்பிட்டால் அந்த பரம்பரைக்கே சலரோகம் வராது என்றும் எங்களோட ஐயா அடிக்கடி சொல்லுவார். இப்போ பனங்கொட்டை சேர்க்கிறவையும் இல்லை, பனம்பாத்தி போடுறவையும் இல்லை. வியாபார நோக்கத்தோடு செய்கிற சிலர் இருந்தாலும் ஆத்மார்த்தமாக செய்கிறதுக்கு ஆள் இல்லை. அதால் ஒரு கிழங்கு நூறு ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யணும். பிராண்டி எங்களோட தற்சார்பு பொருளாதாரத்தில் பனை மிக முக்கியமானது. பனையை நாங்கள் கவனிச்சா பனை எங்களை கவனிக்கும். கவனித்து ஆரோக்கியமாக வாழ்வோமா, கவனிக்காமல் விட்டு ஆரோக்கியத்தை கெடுப்போமா? இது எதிர்கால சந்ததியின் கையில தான் இருக்கு. ஆட்சி வருவா என்று மாவேனா கஜேந்திரன் அவர்களுடைய ஆட்சி அறிவுரை பக்கமும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக காட்டின் தலைமகன் வனத்தின் காவலன், ஆனால் கூச்ச சுபாவி புலிகளின் இயல்புகள் தெரியுமா என்று கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைய தினம் பலருடைய கவிதைகள், கட்டுரைகள், ஆக்கங்கள் காணப்படுகிறது. களம் வெல கண்ட யாழ்கோட்டை என்று செங்கையாளியானவர்களுடைய எழுபத்தி நான்காவது பதிப்பும், பேய் திட்டம் கடற்புறா நூற்றி அறுபத்தி ஏழாவது பதிப்பும் காணப்படுகிறது.
சுகமான விடியல் பகுதியிலே கருத்தரிப்பதற்கு முன் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விடயங்கள் என்று டாக்டர் ஏ ஸ்ரீதரன் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்த இருபது நாடுகள் தீர்மானம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களம் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட பண்பாட்டு பேரவை பேரவையும் மாவட்ட செயலகமும் இணைந்து நடாத்திய கிளிநொச்சி மாவட்ட பண்பாட்டு பெருவிழா நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை சிறப்பாக நடைபெற்றது என்று அது தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. விவசாய ஆராய்ச்சி விருது விழா யாழ் பல்கலைக்கழகத்துக்கு மூன்று விருதுகள். தேசிய விவசாய ஆராய்ச்சி சிறப்பு விருது வழங்கும் விழா கடந்த வெள்ளிக்கிழமை கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆராய்ச்சியாளர்களுக்கான சிறப்பு விருதினை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தாவரவியல் துறை முன்னாள் தலைவர் பேராசிரியர் இ சி ஜெயசீலன் மற்றும் சிரேஷ்ட விரிவுரையாளர்களான கலாநிதி தர்மிளா ஜெயசீலன், கலாநிதி சுவந்தினி தெரின்சன் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. விவசாய ஆராய்ச்சி துறையில் சிறந்து விளங்கும் ஆராய்ச்சியாளர்களை ஊக்குவித்தல், அவர்களின் தொழில் முன்னேற்றத்துக்கும் தேசிய விவசாயத்துறையின் நிலையான வளர்ச்சிக்கு அவர்களின் அவர்கள் வழங்கும் பங்களிப்பையும் பாராட்டும் நோக்கத்துடன் இலங்கை விவசாய ஆராய்ச்சி கொள்கை சபை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இவ்வாறு விருது வழங்கும் விழாவை ஏற்பாடு செய்து வருகிறது என்றும் விருது பெற்ற அந்த விரிவுரையாளர்களுடைய புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல விளையாட்டு செய்திகளுக்குள் ஒரு வெற்றி கூட இல்லை, ஐசிசி மீது அதிருப்தி வெளியிட்ட பாகிஸ்தான் மகளிர் அணி தலைவர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. தெற்காசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் குண்டெறிதல் போட்டியில் யாழ் வீரருக்கு வெண்கலம். தெற்காசிய நாடுகளுக்கு இடையிலான சிரேஷ்ட பிரிவினருக்கான தடகள போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவம் செய்த ஹார்ட்லி கல்லூரி பழைய மாணவன் மிதுன்ராஜ் வெண்கல பதக்கத்தை கைப்பற்றியிருக்கிறார். நான்காவது தெற்காசிய நாடுகளுக்கு இடையிலான சிரேஷ்ட பிரிவினருக்கு இடையிலான தடகள போட்டி இந்தியாவில் நடைபெற்று வருகிறது. இதில் ஆண்களுக்கான குண்டெறிதல் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவம் செய்த பருத்தித்துறை காட்லி கல்லூரியின் முன்னாள் மாணவன் சுசீந்திரகுமார் மிதுன்ராஜ் வெண்கல பதக்கத்தை கைப்பற்றி வரலாற்று சாதனை படைத்தார் என்ற செய்தி விளையாட்டு செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக விளம்பரினுடைய ஆசிரியர் தலையங்கமாக சர்வதேச விசாரணையை தீர்மானிப்பது யார் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதேபோல குடியிருக்க காணியின்றி மக்கள் சுற்றுலா மேம்பாடு எனும் போர்வையில் அறுநூறு ஏக்கர் காணி அபகரிக்க முயற்சி என்ற செய்தியும், கச்சாயில் இளைஞன் மீது போலீசார் மிலேச்சத்தனமான துப்பாக்கிச்சூடு, உறவினர்கள் குற்றச்சாட்டு. கொடிகாமம் கச்சாய் பகுதியில் வெள்ள நீர் தேங்கும் இடத்தில் கிணறு வெட்டிய மண்ணை உளவு இயந்திரத்தில் கொட்டிக் கொண்டிருந்த இளைஞன் மீது போலீசார் சரமரியா சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடாத்தியிருப்பதாக இளைஞனின் உறவினர்கள் கடும் விசனம் வெளியிட்டிருக்கிறார்கள். கொடிகாமம் பகுதியில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த மாணிக்க வாசகர் மதுசன் வயது பதினெட்டு என்ற இளைஞன் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த இளைஞனின் உறவினர்கள் போலீசாரின் செயற்பாடு குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அப்பகுதியில் தோண்டப்பட்ட கிணற்றின் மண்ணை அருகிலுள்ள கடையொன்றின் முன்பாக வெள்ள நீர் தேங்குவதை தடுப்பதற்காக உளவு இயந்திரத்தில் ஏற்றி கொண்டு வந்து கொட்டி கொண்டிருந்த போதே கடற்கரையில் நின்ற போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார்கள். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவை அங்கு இருக்கவில்லை. சந்தேகம் ஏற்பட்டிருந்தால் அருகில் வந்து விசாரித்திருக்கலாம். ஆனால் உளவு இயந்திரத்தில் தப்பிச் செல்ல முற்பட்டவர் மீதே துப்பாக்கி பிரயோகம் செய்தோம் என போலீசார் கூறுவது பொய். மணலை ஏற்றியவாறு மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் உளவு இயந்திரத்தால் தப்பியோட முடியுமா என எனவும் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அத்துடன் உளவு இயந்திரத்தின் பின்பகுதியிலிருந்து சுடப்பட்டதற்கான அடையாளங்கள் இல்லை எனவும் பக்கவாட்டிலிருந்தே சரமாரியான துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான அடையாளங்கள் சக்கரங்களில் காணப்படுவதாகவும் உறவினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். தந்தை ஒரு மாத காலத்துக்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு இறந்த நிலையில் குடும்பத்தை உழைத்து காப்பாற்றி வந்த ஒரே நபராக இருந்த இளைஞன் மீதும் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு குறித்தும் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உண்மை கண்டறியப்பட வேண்டும் என இளைஞனின் உறவினர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக வடக்கிலும் சிறப்பு நடவடிக்கை ஆரம்பம், குற்ற கும்பல்கள் தப்பவே முடியாது, அரசியல்வாதிக்குள்ள தொடர்பு குறித்தும் விசாரணை, வெளிநாட்டு வலைப்பின்னலுடன் தொடர்பு விசாரணையில் அம்பலம், பலரை போலீசார் அடையாளம் கண்டிருக்கிறார்கள், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. வடமாகாண மக்களின் இயல்பு வாழ்வை பாதிக்கும் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், குற்ற கும்பல்கள், வட்டி மாஃபியாக்களை முடிவு கட்டுவதற்கான நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறியிருக்கும் அமைச்சர் சந்திரசேகர் இவ்வாறான குழுக்களுடன் வடக்கு அரசியல்வாதிகளுக்கு உள்ள தொடர்புகள் தொடர்பிலும் விசாரணை நடாத்தப்படுவதாக கூறியிருக்கிறார். போதை ஒழிப்பு மற்றும் குற்றச்செயல்களை ஒழிப்பதற்கான தேசிய பணி ஆரம்பமாக உள்ள நிலையில் வடமாகாண நிலைமைகள் தொடர்பில் கேட்டபோதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், வடக்கு மக்களின் ஆணையை நாங்கள் கையில் வைத்திருக்கிறோம். ஆகவே அந்த மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் எதையும் அனுமதிக்க முடியாது. அந்த அடிப்படையில் தெற்கில் தெற்கில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதைப் போல வடக்கிலும் குற்ற கும்பல்களை அடையாளம் கண்டு ஒடுக்குவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிக்கப்பட்டு வெகு சிறப்பாக முன்னெடுத்து செல்லப்படுகிறது. நாட்டின் கடந்த கால ஆட்சியாளர்கள் குற்ற கும்பல்களை வளர்த்து மக்களின் இயல்பு நிலையை பாதிக்கும் அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். அதனை மக்கள் மறக்கவே மாட்டார்கள். அதன் விளைவாக தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆணை வழங்கி இருக்கிறார்கள். ஆக மக்களின் ஆணையை பெற்று பாத்திரமாக நாங்கள் போதையற்ற நாட்டை உருவாக்கி அதனை அடுத்த சந்ததிக்கு கையளிப்பதுதான் அரசாங்கத்தின் பணி. அந்த பணியைத்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆரம்பித்திருக்கிறார். தெற்கில் அந்த பணி மிக துரிதமாக இடம்பெற்று வருகிறது. வடக்கு மாகாணத்தில் போதைப் பொருள் பாவனை, குற்ற கும்பல்களை ஒழிக்கும் வேலை திட்டத்தினை தேசிய வேலை திட்டமாக கருதி அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. அதே வேலை திட்டத்திற்கு போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், வட்டி மாஃபியாக்கள், குற்ற கும்பல்கள் சிக்கியிருக்கிறார்கள். இவ்வாறான குற்றச்செயல்கள் சாதாரணமானவை அல்ல. அவை சர்வதேச வலைப்பின்னல் ஊடாக வழிநடத்தப்படுகிறது. அதனை விசாரணைகள் அறிந்திருக்கிறோம். அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்று அந்த பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் உண்மைகள் வெளியாக உள்ளதால் அரசின் மீது எதிர்க்கட்சிகள் சேற்றை வாரி இறைக்கின்றன என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. வடமாகாண முதலீட்டாளர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் த மேனேஜ்மெண்ட் கிளப் ஒழுங்கமைப்பில் என்ற செய்தியும், என்பிபி அரசுக்கு வாக்களித்தது தவறென மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள், வெறுமனே காலத்தை இழுத்தடிக்கின்றனர் ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. சுற்றுலா மேம்பாட்டு திட்டம் என்ற பெயரில் வடமராட்சி கிழக்கில் அறுநூறு ஏக்கர் நிலத்தை அபகரிக்க முயற்சி என்ற செய்தியும், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுவடையக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் நாட்டில் எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாலியல் தொழிலும் பேராசிரியர் பிரதீபா மகாநாமகவே தெரிவிப்பு. நாட்டில் எண்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் பாலியல் தொழிலில் தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என சட்டத்தரணியும் பேராசிரியருமான பிரதீபா மகாநாமகேவே தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி காணப்படுகிறது. எரித்தியாவில் தடுப்பிலிருந்து ஆறு மாலுமிகள் நாட்டை நோக்கி வந்தடைவு. எரித்தியாவில் ஒரு வருடமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஆறு இலங்கை மாலுமிகளை விடுவிக்கப்பட்ட நிலையில் வெள்ளிக்கிழமை நாட்டிற்கு வந்தடைந்திருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய குரல் பதிப்பாக ஆளும் கட்சி எம்பிக்களுக்கு தீவக மக்கள் கோரிக்கை என்ற தலைப்பிலே ஒரு குரல் பதிப்பு. எதிர்வரும் ஐந்தில் நாடு முழுவதும் சுனாமி ஒத்திகை நடவடிக்கை. நாட்டின் அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கிய சுனாமி தயார் நிலை ஒத்திகையை எதிர்வரும் ஐந்தாம் தேதி முன்னெடுக்கும் வகையில் முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேயர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேக்கட தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. பதுளையில் புத்தர் சிலைகள் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவர் கைது. காலுக்கு காது கேளாதவர்களுக்கு புதிய சத்திர சிகிச்சை நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையில் வெற்றி என்ற செய்தி. வடக்கை விரட்டும் டெங்கு அபாயம் என்று நெடுந்தீவு ஜெயபாலன் அவர்களுடைய கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இலங்கையின் வட இலங்கையின் வளங்களும் அவற்றின் பேண்தகு பராமரிப்பும் பாவனையும் அபிவிருத்தியும் பதி பகுதி பதிமூன்று கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பேராசிரியர் ஆர் கே குகணேசராஜாவின் யாழ்ப்பாண தீபகற்பத்திற்கான குடிநீர் என்ற தலைப்பிலே கட்டுரை ஒன்று காணப்படுகிறது. அதே போல இன்றைய தினம் வார தினக்குரலுடைய வாரமலரிலே பல்வேறு கட்டுரைகள், கவிதைகள், ஆக்கங்கள் பிரசுரிக்கப்படுகிறது. இரண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறந்தோரின் நினைவு தினம் என்று கலாநிதி ரூபன் மரியாம்பிள்ளை அடிகளார் அவர்களுடைய கட்டுரை ஒன்று காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் வெலிகம பிரதேச சபை தலைவரின் பாதுகாப்பு கோரிய கடிதம் கிடைத்தது, நடவடிக்கை எடுக்கவும் பணித்தோம் என்கிறது போலீஸ். வெலிகம பிரதேச சபை தலைவர் பாதுகாப்பு கோரி ஊடகங்களில் பரவி வரும் கடிதம் தொடர்பாக போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பிரதேச சபையின் உத்தியோகபூர்வ அறையில் அட அடையாளம் தெரியாத நபரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். உயிரிழந்தவருக்கு தேவையான பாதுகாப்பு வழங்க கோரி போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பப்பட்ட ஒரு கடிதம் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் வந்துள்ளதாக கூறி தற்போது முக்கிய ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசிந்த லசந்த விக்ரமசேகரன் பாதுகாப்பு வழங்குமாறு கோரி கடந்த செப்டம்பர் ஆறாம் தேதி அன்றும் போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். மேலும் அந்த கடிதம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் மா அதிபர் தென் மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபருக்கும் கடந்த செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி உத்தரவிட்டிருக்கிறார். அதற்கமைய தென் மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் மேற்படி கடிதத்தை மாத்தறை ஹம்பாந்தோட்டை மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பி மேலதிக நடவடிக்கை எடுக்குமாறும் தலைமையக போலீஸ் பரிசோதகர் வெலிகம மற்றும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மிதிகம ஆகியோருக்கும் அறிவித்துள்ளமை குறிப்பிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி. அதேபோல டி ஐம்பத்தி ஆறு தோட்டாக்களுடன் சந்தேக நபர் கைது, மினுவாங்கொடையில் சம்பவம், உளவியந்திரம் உந்துருளி மோதி விபத்து, ஒருவர் பலி, களுத்துறையில் சம்பவம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது.
இவைதான் தினக்குரலுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே உதயன் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். உதயன் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக அனுர அரசின் ஆட்சியிலும் மழுங்கடிக்கப்படுகின்றன தமிழர்களின் உரிமைகள், ஸ்ரீதுங்க ஜெயசூரிய சுட்டிக்காட்டு. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் மற்றும் ராஜபக்சகளின் காலத்தை போன்று தற்போதும் தமிழர்களின் உரிமைகள் சார்ந்த முக்கியத்துவம் மழுங்கடிக்கப்பட்டு வருகிறது என்றும் ஐக்கிய சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி உதயனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மணல் கடத்தியவர் மீதே போலீஸ் துப்பாக்கி பிரயோகம், போலீசார் விளக்கம். வெள்ளத்துக்கு மணல் கொட்டியவர் மீதே போலீசார் தாக்குதல் நடாத்தினார்கள், உறவினர்கள் குற்றச்சாட்டு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல முறைகேடான சொத்து குவிப்பு, பதினோரு பேருக்கு எதிரான விசாரணைகள் தீவிரம், சொத்துக்களை முடக்கவும் நடவடிக்கை. வாள்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமான முறையில் முறைகேடாகவும் சொத்து சேர்த்ததில் பதினோரு பேருக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. வடமாகாணத்தில் இன்று பதிமூன்று மணி நேரம் மின்வெட்டு, மன்னார் மட்டும் விதி விதிவிலக்கு என்ற மின்வெட்டு தொடர்பான செய்தி முச்சந்தி முரளியினுடைய கருத்தாக. அப்போ இன்றைக்கு வடக்கில் எல்லாரும் கரண்ட் இல்லாமல் கதகளி ஆடப் போகணும் போல என்று முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்து காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயனுடைய உட்பக்க செய்திகளுக்குள் வடக்கு மாகாணத்தில் முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரியில் நடாத்த தீர்மானம். வடக்கு மாகாண முதலீட்டாளர் மாநாட்டை தொடர்புடைய அரசு திணைக்களங்களின் ஆதரவுடன் அடுத்த ஆண்டு ஜனவரியில் நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக த மேனேஜ்மெண்ட் கிளப் இலங்கை தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. தவிசாளர் தன்னிச்சையால் அபிவிருத்திக்கு முட்டுக்கட்டை, மாந்தை கிழக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் வெளிநடப்பு என்ற செய்தியும், வடக்கு மாகாண தொழில் முனைவோர் விருதுக்கு விண்ணப்பங்கள் கோரல் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வடக்கில் கடல் அட்டை பண்ணைகள் அரசாங்கமே துணை போகின்றது, வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம் தெரிவிப்பு. வடக்கில் தடை செய்யப்பட்ட கடத்தொழில் நடவடிக்கைகள் அதிகரித்திருக்கின்றன. பாரம்பரிய மீன்பிடி தொழிலை அளிக்கும் வகையில் கடல் அட்டை பண்ணைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு பின்னால் பெரும் ஊழல் முறைகேடு இடம்பெற்றிருப்பதுடன் அதற்கு இந்த ஆட்சியில் இடமளிக்கப்படுகிறது என வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாச உப தலைவர் நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி காணப்படுகிறது. அதேபோல உதயனுடைய ஆசிரியர் தலையங்கமாக விழாக்கள் மருந்திடலாகாது என்ற தலைப்பிலே உதயனுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதேபோல் உதயன் இன்றைக்கு வாரமலராக சஞ்சீவி நாளிதழ், சஞ்சீவி நாளிதழிலே முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நீளும் மகனுக்கான காத்திருப்பின் பெருவலி என்று கீத பொன்கலன் அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. செவ்வந்தியின் மீது ஈர்ப்பா வெறுப்பா, நாட்டு அரசியல் எப்படி குற்றமயப்பட்டது என்று நிலாந்தன் அவர்களுடைய கட்டுரையும், தமிழர் பண்பாட்டின் பெருமை பரமேழை இசை என்று லவக்குமார் லாவண்யா அவர்களுடைய கட்டுரையும் காணப்படுகிறது. அதே போல வாரமலரே பல்வேறு பேருடைய கட்டுரைகள் பிரசுரிக்கப்படுகிறது. மிதிகமல் அஸ்ஸாவின் உயிரை குடித்தது யார், துவான் எம் அசீஸ் அவர்களுடைய கட்டுரையும் காணப்படுகிறது. பள்ளிக்கூடம் போக ஆசையாயிருக்க என்னை சேர்த்து விடுங்களேன் என்று தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய கட்டுரை ஒன்றும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய தினம் உதய நாளினுடைய முக்கிய செய்திகளாகவும் புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.